ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025 செப்டம்பர் மாத ராசி பலன்கள் மிதுனத்திலே பிறந்த உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். உங்கள் ராசியில குரு பகவான் பகையோடு இருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் பகையாக இருக்கின்றார். மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. சூரியன் ஆட்சி மூல திரிகோணம், கேது அங்கே பகையாக இருக்கின்றார். நாலாவது வீட்டில் செவ்வாய் பகைத்தன்மையோடு இருக்கின்றார். ஆறாம் இடத்தில் சந்திரன் நீசமாக காணப்படுகின்றார். ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோண சனி வக்கரமாக இருக்கின்றார். உடன் ராகு சேர்க்கை. இந்த மாதிரியான சூழ்நிலை செப்டம்பர் மாதம் ஆரம்ப தேதியிலே இப்படி இருக்கின்றது. இதனை பொறுத்து உங்களுக்கு ஒரு யோக போகங்களை வழங்கக்கூடிய வகையிலே ரெண்டில் அமர்ந்த சுக்கிரனும் மூன்றில் அமர்ந்த கேதுவும் இரண்டாம் பட்சமாக வக்கரச்சனி உடன் சேர்ந்த ராகு இவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் தனம் குடும்பம் வாக்கு என்ற இடத்திலே இருந்தாலும் அவர் பகைத்தன்மையோடு காணப்படுகின்ற காரணத்தினாலும் வருவது உங்களுக்கு வித்தியாசமான முறையிலே வாழ்க்கை அமையும். என்ன வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த எதிர்பார்ப்பு வரும். அந்த வழி என்பது மாற்று வழியாக இருக்கும். உதாரணமாக உங்களை பொறுத்தமட்டில் ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு பெண் எடுத்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஒரு பெரிய குடும்பம், நல்ல வல்லிய குடும்பம், அந்த இடத்துல ஒரு பெண்ணு நமக்கு கிடைச்சா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அந்த வாழ்க்கை அமையும். பட்சே வருகின்ற வழி வேறு மாதிரியாக இருக்கும். அந்த பெண் ஏற்கனவே திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆன பெண்ணாக இருக்கும், அல்லங்கில் கணவனை இழந்தவளாக இருப்பாள். அந்த மாதிரியாக அந்த வழி மாறி வரும். மற்றதெல்லாம் நீங்க நினைத்தது போல சகல சௌரியங்கள், நல்ல குணவதி, அழகி, தோற்றப்பொழிவு எல்லாமே நீங்கள் நினைத்த எதிர்பார்த்ததெல்லாம் இருக்கும். அந்த விதிமுறைகள் வேறு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி தான். ஏனென்றால் உங்களுடைய ராசி நாயகன் கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார். மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் ஆட்சி பெற்ற சூரியனோடு கூடி இருக்கின்றார். அவரோடு கூட பகை பெற்ற கேது இருக்கின்றார். ஆகையினால எதிர்பார்த்தது கிடைக்கும். அந்த எதிர்பார்த்ததிலே சிறு வித்தியாச வழிகள் வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு.
அது போக 9ஆம் இடத்திலே உள்ள வக்கர சனியானவர் உடன் சேர்ந்த ராகு பாக்கியத்துல பெருவாரியான யோகங்களையும் அல்லங்கில் பாகஸ்த பிரிவினைகளையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்கள். அந்த காத்திருப்பு வீண் போகவில்லை, காத்திருப்பு கிடைக்கின்றது. அது என்ன வகையில கிடைக்குது? சண்டை சச்சரவோடு கிடைக்கும். மல்லுக்கட்டி, அதாவது ஒரு கலவரம் வெடித்து அந்த கலவரத்திற்கு பின்னே உங்களுக்கு உண்டான பாகஸ்த பிரிவினை வந்து சேரக்கூடியதாக அது அமைந்திருக்கின்றது. காரணம், 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் அந்த கலகத்தை மூட்டி விடுவார். இது தாய் வர்க்கத்திலும் சரி, தோப்பனார் வர்க்கத்திலும் சரி, ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை பலமாக பூதாகரமாக வெடித்து சிதறி அது மூலமாகத்தான் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். அவ்வளவு லேசில் கிடைத்து விடாது. கிடைக்கும் இந்த மாசத்துல, பட்சம் இப்படித்தான் கிடைக்கும். இது பொதுவான ஒரு கணக்கு. இனி நம்ம வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் புதன் 3ஆம் இடத்திலே இவர் இருக்கலாம். அதாவது மிதுனம், கன்னி, துலாம், சமிக்கணும், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசிகளிலே பிறந்தவர்களுக்கு ராசி நாயகன் 3ஆம் இடத்துல இருக்கலாம். அதிலும் குறிப்பாக புதன் என்பவர், அதாவது மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்திற்கு புதனானவர் அவருடைய வீட்டுக்கு 3ஆம் இடத்திலே அமர்ந்தால் உங்களுக்கு யோகமாகத்தான் இருக்கும், கெடுதல் ஏற்படாது. ராசி நாயகன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியனோடு இணைந்ததனால அந்த குறிப்பிட்ட பாகைக்குள்ள இருக்கிறதுனால அவர் அஸ்தாங்கம் அடைந்து விட்டார். அவரோடு சேர்ந்த கேது ஒரு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க 3 பேருமே யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க. சூரியனும் யோகத்தை தருகிறார், புதனும் யோகத்தை தருகிறார், கேதுவும் யோகத்தை தருகிறார். ஆக நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் வழிகளில் சில பிறண்டு வழிகள் வந்து சேரும். அந்த வருகின்ற வழிகள் நீங்கள் நினைத்தது போல இல்லாமல் அந்த வழிகள் மட்டும் மாறிவிடும். அதைத்தான் நான் முதல்ல ஒரு உதாரணம் சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி அமையும். ஆக வாழ்க்கை தரம் உயரக்கூடிய தன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். நாலுக்கு உடையவன் 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலும் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய கட்டம். 4ல செவ்வாய் சூன்யமாகி வேற இருக்கிறதுனால நோய்வாய்ப்படக்கூடிய கட்டம், மருத்துவ செலவுகள் கடுமையாகவே ஏற்படும். வீடு நிலபுலன்கள், தோட்டம் துறவுகள் இவைகளையும் கொஞ்சம் செலவினங்கள் ஏற்பட்டு அந்த செலவுகள் வருமானத்தை பின்னால கொண்டு வந்து சேர்க்கும்.
தாய்க்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கிய குறைவு என்பது வருமானத்தை கொடுக்காது. அது கண்டிப்பாக செலவு செய்துதான் அந்த ஆரோக்கியத்தை பெறக்கூடியதாக வந்து சேரும். வீடு நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள்ல செலவுகள் அதிகமாக கொடுக்கும், அது சரி செய்யப்படும். நிலப்புலன்கள் வாங்கும் பொழுது இந்த மாசத்துல ஏதாவது இடம் புதுசா வாங்கி போடுறீங்கன்னு சொன்னா வில்லங்க சர்டிபிகேட் ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். இதுல ஏமாறுவதற்கு சில விதிமுறைகள் இருக்கின்ற காரணத்தினால நீங்க வாங்கி போடுவது 4 இடம் விசாரிச்சு வில்லங்க சான்றிதழ் சரிதானா என்பதை ஒரு தடவைக்கு 4 தடவை சரிபார்த்து வாங்க வேண்டும். இதுதான் முக்கியம். அல்லங்கில் லீகல் அட்வைசர்கிட்ட சரியான முறையில கேட்டு அவருக்கு உண்டான பீஸை கொடுத்தா தான் அவர் பார்த்து சொல்லுவார். அதனால இதெல்லாம் பார்த்து வாங்குனீங்கன்னு சொன்னா தப்பித்து கொள்ளலாம். அல்லங்கில் இந்த மாசம் வீடு நிலபலன்கள் வாங்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அது அடுத்தடுத்த மாதங்கள்ல வாங்கலாம். செப்டம்பர் மாசத்துல கண்டிப்பா வாங்கி ஆகணுங்கிற ஒரு விதி சில பேருக்கு இருக்கும். அந்த தசாபுத்தி காரணமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ரொம்ப கவனமாக சிரத்தை எடுத்து வாங்க வேண்டும். ரெண்டுக்குரியவன் சந்திரன், அவர் 6ஆம் இடத்துல இருந்தால் கடன் காட்சி தோன்றும்னு அர்த்தம். அவர் நீசம் ஆயிட்டார். ஆகையினால இந்த கடன்களால் அப்படியெல்லாம் வராது. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சம்பாத்தியத்தின் மூலமாக வருமானங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள்லாம் அந்த செப்டம்பர் மாசத்துல விலகிரும். குடும்பம் கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் விளங்கக்கூடிய காலகட்டம். விருந்தோம்பல் நடக்கும், விருந்தினர்கள் அதிகமாக வருவார்கள். அந்த மாதிரி இருக்குது. குடும்பத்திலே குழந்தை, மனைவி, மக்களோடு நல்லபடியாக சந்தோஷமாக வாழக்கூடிய மாசம் இது. வாக்கு சுத்தம் உண்டு. கொடுத்த வாக்கை கண்டிப்பாக நிறைவேற்றி காட்டுவீர்கள். மூன்றுக்குரியவன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே முயற்சி வெற்றியை தரும், முயற்சி வீண் போகாது. அதே போல எந்த தொழில் எந்த வியாபாரத்தில் எடுக்கின்ற முயற்சியானாலும் வெளியூர்களில் எடுங்க. உங்க சொந்த ஊர்ல அந்த முயற்சிக்கு அவ்வளவு பலிதம் இருக்காது. அக்கம் பக்கத்துல உள்ள ஊர்கள்ல போய் அந்த முயற்சியை எடுத்தீர்களேயானால் வெற்றி கனி உங்களை தொட்டு சேரும். அந்த மாதிரி இருக்கின்றது. ஆக மூன்றாம் இடமும் வலிமையாக இருக்கின்றது. போக சுகம் சிறப்பாக இருக்கின்றது. பயணங்களின் மூலமாக வாழ்க்கை முன்னேறக்கூடிய காலகட்டம். அடுத்தபடியாக 5க்கும் 12க்கும் உடைய சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும். பகை ஏற்பட்டு அந்த பகையின் மூலமாக கலகம் ஏற்பட்டு அந்த சொத்துக்கள் வந்து சேரும். அந்த மாதிரி இருக்கிறது. குலதெய்வ அருள் சிறப்பாகவே விளங்கும். ஐந்தாம் வீடு அப்படிங்கிற காரணத்தினால உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை இப்ப கேட்கறது போல இருக்கிறாங்களே தவிர கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
அதனுடைய தாக்கம் அவர்களுக்கு என்னன்னு புரியலை. நல்ல ஆலோசனைகளை சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேக்காங்க. இப்படித்தான் செய்ய முடியும், அப்படித்தான் செய்ய முடியும் அப்படிங்கிற காலகட்டத்தோட போகின்ற காரணத்தினால கொஞ்சம் தகப்பனுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படத்தான் செய்யும். இந்த மாதிரியாக இருக்கின்றது. சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாமே செலவுகளை எடுத்து வைக்கக்கூடிய வகையில தான் இருக்கிறாங்க. அந்நிய நண்பர்கள், அந்நியர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அடுத்தபடியாக 6க்கும் 11க்கும் உடைய செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த கடன், சத்துரு, நோய் அப்படிங்கிறதும் பங்காளி கூட்டம். இந்த பங்காளி கூட்டத்தினாலதான் ரொம்ப வாழ்க்கையில சங்கடப்பட்டீங்க. இல்லைன்னா எப்பயோ 2023 யோகம் வந்து சேர்ந்திருக்க வேண்டிய காலகட்டம். அந்த பங்காளிகளால் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டீங்க. உடல் ரீதியாகவும் சரி, உள்ளத்தின் ரீதியாகவும் சரி, பண விவகாரம் சரி, எல்லாமே உங்களை குல்லா போட்டு ஏமாத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அப்படி பட்டவர்கள் அந்த செவ்வாய் ஆனவர். அந்த செவ்வாயானவர் இப்ப சூனியம் அடைந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. தாய் வர்க்கத்துல வந்து அந்த சில சிரமங்களை கொடுக்கக்கூடிய வகையில பங்காளிகள் இருக்கின்றார்கள். அந்த பங்காளிகள் மூலமாக தாயாரினுடைய ஆரோக்கிய குறைவு ஏற்படுகின்றது. இதை நீங்க தான் சரி பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் கவன சிரத்தை எடுத்து நீங்க பார்த்துக்கிடணும். பங்காளிகள்கிட்ட வந்து நீங்க இப்போ மோதக்கூடிய வாய்ப்பை உருவாக்க வேண்டாம். அது உருவாக்குவது நல்லதல்ல. சொத்துக்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஆயுதம் தப்பில்லை, அது எடுத்துத்தான் ஆக வேண்டும். அது இந்த மாதம் வெற்றியாக முடிந்துவிடும். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடன், சத்துரு, நோய் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். 7, 10 கூடைய வியாழன் அந்த உங்க ராசியிலேயே இருக்கின்றார். பகைத்தன்மையோடு தான் இருக்கின்றாரு. இந்த 7ஆம் இடம் என்ப காரணத்துல வந்து நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் அப்படிங்கிற கருத்துல நண்பர்களை பொறுத்தமட்டில் அந்நிய ஜாதி, அந்நிய மத நண்பர்கள் உங்களுக்கு இணக்கமாக இருப்பார்கள். மனைவி, கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் வந்து சண்டை ஓய்ந்து சமாதானத்திற்கு உள்ள வந்துருவீங்க. அந்த மாதிரியாக இருக்கிறது. அதே போல பார்ட்னர்ஸ், இந்த தொழில் உத்தியோக தொழில் பார்ட்னர், வியாபார பார்ட்னர் இப்படிங்கிற வகையில் அதுவும் கொஞ்சம் தொல்லை துயரங்களை கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. எந்த நேரத்திலும் அந்த கூட்டணி முறியக்கூடிய வாய்ப்பு உண்டாகக்கூடிய நிலைமை. அந்த தொழில் கூட்டணி என்பது இங்கேயும் சிறப்பாக இந்த மாதத்தில் இல்லை. இது போக இந்த திருமணம் செய்து வாழ்கின்றவர்களுக்கு அந்த குடும்பத்தில் வந்து குதூகலத்திற்கு பதிலாக உறவினர்களால் செய்யக்கூடிய செயல்களால் சண்டை வந்துடுது. உங்க கணவனுக்கும் மனைவிக்கும் எந்த விதமான சிக்கலும் கிடையாது. வந்து வீடு தேடி வரக்கூடிய உறவினர்கள் மூலமாகத்தான் குடும்பத்தில் சண்டைகள் ஏற்படுகிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு நடந்து கொண்டால் சண்டை வராது. இந்த மாதிரி இருக்குது, கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோக பணிச்சுமை குறையும். அது இந்த வகையில பாராட்ட வேண்டும். பணிச்சுமை குறையும். அதே சமயத்தில் அலைச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். உத்தியோக உயர்வோ சம்பள உயர்வோ இந்த மாதம் எதிர்பார்க்க வேண்டாம். 8 9க்கு அதிபதியாகிய சனி 9ஆம் இடத்துல வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வர்க்கத்தில் உண்டான பங்கு பாகங்கள் தங்கு தடையின்றி கிடைக்கும். அந்த போராட்டத்திற்கு பின் ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால போராட்டத்திற்கு பின் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்குது. சனி இருந்த வீட்டுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் இருந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துல சனியும் இருக்கின்ற காரணத்தினால அந்த தொய்வுகள் ஏற்பட்டு சில மன வேதனை எல்லாம் கொடுத்து கடைசியாக அந்த சொத்து உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி இருக்குது. அதே போல பள்ளியில் படிக்கக்கூடியவர்கள், கல்லூரி படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு இந்த மாதம் படிப்பில் ரொம்ப தீவிர கவனம் செலுத்துங்க, அது நல்லது. இருந்தாலும் படிப்பு சிறப்பாகத்தான் இருக்கின்றது. அதே சமயத்தில் படித்து முடித்தவர்கள் அந்த சர்டிபிகேட் இந்த மாதத்தில் எங்கேயோ வேலைக்கு போகிற இடத்துலையோ வேலை தேடி போகக்கூடிய இடத்துலையோ சர்டிபிகேட்டை மறந்து வைத்து விடக்கூடிய, அதை தொலைத்து விடக்கூடிய ஒரு கட்டம் இருக்கின்றது. கொஞ்சம் கவனம், சிரத்தை எடுத்து அவசரமில்லாமல் போங்க வாங்க. அப்படி இருந்தேன்னு சொன்னால் அது எங்கேயும் மிஸ் ஆகாமல் பார்த்து கொள்ளலாம். கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய படித்த சான்றிதழ், அந்த சான்றிதழ் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது முக்கியமான சமாச்சாரம். அடுத்தபடியாக காதல் செய்கின்றவர்களுக்கு உங்களுடைய காதல், ஒரு காதல் பிரேக்கப் ஆகி அடுத்த காதலில் வெற்றி கிடைக்கக்கூடிய கட்டம். அந்த காதல் தான் கணவனை இழந்தவளாக இருப்பாள், அப்படிப்பட்டவளாக இருக்கக்கூடிய தன்மை. அல்லங்கில் மனம் பேசி முடித்து நின்று போன ஒரு பெண், அந்த மாதிரி பெண்ணை நீங்கள் காதலித்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை. சில பேருக்கு அரேஞ்சு மேரேஜாகவே அது அந்த மாதிரியான விவரத்தை சொல்லிடுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த பெண்ணு பிடிச்சு போன காரணத்தினால அரேஞ்சு மேரேஜாக கூட அந்த மாதிரி ஏற்படக்கூடிய கட்டம் மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கின்றது. ஆக வெற்றி வந்து சேரும். திருமண வாழ்க்கையிலே நீங்கள் நினைத்தபடி வெற்றியை கொண்டு வந்து சேர்த்து விடும்.
கிரகஸ்தனாக இருக்கக்கூடியவர்களை பொறுத்தமட்டில், உங்களை பொறுத்தமட்டில் இந்த மாதம் வந்து கலகலப்பான மாசம்தான். ஆனால் உறவினர்கள் வந்து சில எதாவது பிரச்சனையை எடுத்து விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் கணவன் மனைவிக்கும் சண்டை ஓயாத சண்டையாக மாறிவிடும். இதில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக போய் அந்த சூட்சுமத்தை உணர்ந்து பொறுமையோடு நடந்து கொண்டால் வில்லங்கம் வீடு தேடி வராமல் பார்த்து கொள்ளலாம். அடுத்தபடியாக வயது வந்தவர்களுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் அதிகமாக செலவு ஏற்படும். ஆரோக்கிய குறைவு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தவறான மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கின்றது. ஒரு தடவை அதாவது உங்களுக்கு புரியாத பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட நீங்கள் கேட்டு அந்த மாத்திரைகளை சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்படாமல் பார்த்து கொள்வது முக்கியம். பெண்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்துல வந்து லக்னத்துல ஏறி இருக்கின்ற குரு பெண்களை பொறுத்தமட்டில் சிலாக்கியமாக இருக்கின்றது. நீங்கள் விரும்பிய வாழ்க்கை வரன் வந்து சேரக்கூடிய காலகட்டம். இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னா வயது வித்தியாசம் அதிகமாக இருக்கும். ஒன்று, நீங்க பெண்ணாக இருக்கிறீங்க, 25 வயசு ஆகுது அப்படின்னு சொன்னா 24 வயது வாலிபனை மணக்கக்கூடிய அல்லது 23 வயது வாலிபனை மணக்கக்கூடிய, அல்லாத பட்சத்தில் 32 வயது வாலிபனை மணக்கக்கூடியதாக அது அமையும். இந்த மாதம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறது. ஒன்று, ஒரு வயது 2 வயது கம்மி, அல்லங்கில் ஒரு 5 வயது 7 வயது அதிகம் உடைய வரனை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டிய கட்டாயம். அது உங்களுக்கு பிடிச்சு போயிருது. எனக்கு இந்த மாப்பிள்ளை தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறீங்க. அதனால அந்த மாதிரி திருமணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. கன்னிப்பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் உங்களையும் அந்த கன்னிப்பெண்களுடைய கனிவான கவனத்திற்கு என்ன சொல்றேன்னா, அந்த நீங்கள் கற்ற கல்வியினுடைய சர்டிபிகேட்டை வந்து ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான கட்டம். இந்த மாதத்துல அப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடியதாக இருக்கின்றது. திருமணம் ஆன பெண்களை பொறுத்த மட்டும் மாமியார் மாமனார் தொல்லைகள் கொஞ்சம் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. பொறுமையை இழந்து விட வேண்டாம். அதே சமயத்தில் சகிப்பு தன்மையோடு இந்த மாதத்தை கடந்து விடுங்கள், அது உங்களுக்கு நல்லது. ஆக சில சிரமங்கள், சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரி அமைந்து உங்களை கரிச்சு கொட்டக்கூடிய வகையில மாமன் மாமி இந்த சந்தர்ப்பங்கள் அப்படி அமைய காத்திருக்கின்றது. இதுல நீங்க கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் நடந்து கொண்டால் எதிர்த்தரப்பு வாதங்களை வைக்காமல் பொறுமையாக போயிருங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் அவங்களே மறு மாசத்துல அவங்களே அந்த தவறை உணர்ந்து உங்களை அண்டி வருவாங்க. அதனால கொஞ்சம் எடுத்தெடுத்த கோபத்துல எதுவும் பேச வேண்டாம், கோபப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
இது பின்ன பிள்ளைகளுடைய காலகட்டம், பிள்ளைகளுக்கு வைத்திய செலவு ஏற்படக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆகையினால தோப்பனார் பேச்சை கேட்காத பிள்ளைக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணி அவங்கள நல்லா வெளிப்படுத்தணும். அவங்களை வந்து உங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா பிள்ளைகள் நலன் கெடாமல் பார்த்து கொள்ளலாம். அதே போல வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில இடையில் நின்று போகக்கூடியதாக இருக்குது. ஆகையினால வண்டியை எடுக்கும் போதெல்லாம் சரியாக ஏறெல்லாம் சரியா இருக்குதா என்னங்கிறத செக் பண்ணி, பிரேக்கையும் செக் பண்ணி வண்டியை ஓட்டுங்க. பெண்களை பொறுத்த மட்டில் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன சில காரிய தடைகள் எல்லாம் இருக்கின்றது. கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு வந்து குழப்பங்கள் விலகும். பெண்களை பொறுத்த மட்டில் உத்தியோகத்தில் உள்ள குழப்பங்கள் விலகும், பணிச்சுமை குறையும். அந்த டிஸ்டன்ஸ் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட வகையில மட்டும் அந்த நீடிப்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. அது இன்னும் ஓரிரண்டு மாதங்கள்ல உங்களுக்கு ஏற்றாற் போல இடமாற்றம் ஏற்படக்கூடியதாக தெரிகின்றது. அது பின்ன பார்க்கலாம். ஆகையினால கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே கிளம்பி விடுவது நல்லது உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களை பொறுத்த மட்டில் இந்த மாதம் அமோகமாக இருக்கின்றது. உங்களுடைய நீங்கள் தொட்டது தொலங்கும் விளங்கும் அந்த மாதிரி இருக்கின்றது. செய்கின்ற தொழிலில் நல்ல லாபங்களை பெறக்கூடிய கட்டம். அதே போல வியாபாரம் சுறுசுறுப்படையாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் வந்து ஒன்றுக்கு பன்மடங்காக யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தொழிலாளர்கள் பிரச்சனை இந்த மாதத்தில் ஓய்ந்துவிடும். ஆகையினால உங்களை பொறுத்தமட்டில் வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மறுமலர்ச்சி மாதமாக அமையும். அடுத்தபடியாக வயது வந்த பெண்களை பொறுத்தமட்டில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை வந்து கட்டுப்படுத்தி இந்த மாதம் பெரும்பாலும் வீட்டிலே இருக்கிறது பாருங்க. மருந்து மாத்திரைகள்ல கவனம் செலுத்துங்கள். சரியான நேரத்தில் சரியான மாத்திரையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதோடு உங்களுடைய பேர குழந்தைகளோடு அல்லது பிள்ளைகளோடு அந்த மனமிட்டு அளவலாவுங்கள். அந்த ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரே மாத்திரையை பல வருஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அதை டாக்டர்கிட்ட மறுபடி போய் கன்சல்ட் பண்ணிட்டு அதை மாத்திரையை மாற்றுவதற்கோ இல்லை கண்டினியூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத கேட்டு அதன்படி நடக்க பாருங்க. மற்றபடி செப்டம்பர் மாதம் கொஞ்சம் வித்தியாசமான மாசம்தான். நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்கக்கூடிய மாசமாக அமைந்திருக்கின்றது. நல்லதை வரவேற்போம், கெட்டதை ஆராய்ந்து பார்த்து அதன் அடிப்படையிலே தள்ளி வைப்பது நல்லது. கெட்டதிலிருந்து விலகி நம்மளை நாமே பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குரியதாக இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.